தமிழ் கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, தேர்வு எண் ஒன்பது, அலகு ரெண்டு, சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய இலக்கியமும். இதில் தொகுப்பு முறை பாடுபொருள்னு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம இது எல்லாமே சேர்த்து நம்ம எடுத்தவனுங்க. அதில் பார்த்திங்கன்னா இதில் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பிற்கால நீதி நூல்கள், அதில் நான் கூட வினாக்கள் எடுத்திருக்கேன். நாளைக்கு வரும்போது அகப்புற நூல்கள் தனியாக இருக்குது, அதில் நீதி நூல்கள் தனியாக இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். மறுபடியும் இந்த மூணுமே கலந்தாலும் இந்த இதை டாபிக் நான் இதை எடுத்திருக்கேன். பிற்கால நீதி நூல்கள் வந்து எடுத்திருக்கேன். பத்து வினாக்கள் இருக்குங்க. வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, சிறுபஞ்ச மூலம் அறம் சார்ந்த நூல். கூற்று இரண்டு, சிறுபஞ்ச மூலம் காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. கூற்று மூணு, சிறுபஞ்ச மூலம் வைணவம் சார்ந்தது. சரிங்களா? இதில் எது சரி எது தவறுன்னு முடிவு பண்ணுங்கள். விடைக்குறிப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு சரி, ஒன்று ரெண்டு மூணு தவறு, ஒன்று ரெண்டு சரி, ஒன்று ரெண்டு தவறு. இதுக்கு எது பொருத்தமாக இருக்குன்னு பாருங்கள். இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. இந்த பக்கம் ஒரு பக்கம் நூல் இருக்குது, அதற்குரிய பாடல் எண்ணிக்கை இருக்குது. ஏழாவது இந்நிலை திரிகடுகம் சிறுபஞ்சமூலம் நாற்பத்தைந்து நூற்றி ரெண்டு எண்பது நூறு. இது எது சரியாக வருது? மூணு ஒன்று நாலு ரெண்டு, மூணு ஒன்று ரெண்டு நாலு, நாலு மூணு ரெண்டு ஒன்று, நான்கு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு. இதில் எது பொருத்தமாக இருக்குன்னு பாருங்கள். வினாயன் மூன்று, தவறான இணையை தேர்வு செய்ய. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா திரிகடுகம் நல்லாதனார். திரிகடுகம் நூல் பெயர், ஆசிரியர் பெயர் நல்லாதனார். அந்த சமயம் பார்த்திங்கன்னா வைணவம்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது சரியாக தவறான முடிவு பண்ணுங்க. நான்மணி ரெண்டாவது நான்மணிக்கடிகை ஆசிரியர் விளம்பி நாகனார், அது சமணம் சமயம்னு கொடுத்துருக்கோம். சமயம் வந்து சமணம்னு கொடுத்துருக்கோம். மூணாவது பார்த்திங்கன்னா சிறுபஞ்ச மூலம் ஆரிய ஆசிரியர் பேர் காரியாசான், அது சமணம்னு கொடுத்துருக்கோம். இதில் நான் கேட்பது என்ன அப்படின்னா தவறான இணையை தெரிவு செய்யணும், அதை பார்த்துங்க. வினாயன் நான்கு, வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. பார்த்திங்கன்னா அருங்கலச்செப்பு, ஆத்திசூடி, பெண்மதிமாலை, ஏலாதி. இதில் எது சரியான நீங்கள் தெரிவு செய்யுங்க, இது வேறுபட்டு காணப்படுதுன்ட்டு. வினாயன் ஐந்து, பொறுத்துக. வாசுவமாணிக்கம், நாரா நாச்சியப்பன், சா மெய்யப்பன், சோமா இளவரசு இவர்களெல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆத்திசூடியை நம்ம மாற்றி நெறிசூடி, தமிழ் சூடி, அறிவியல் சூடி, நீதி சூடினு எழுதியிருக்காங்க. இது யார் என்ன எழுதியிருக்காங்கன்னு நீ பாருங்கள். விடை குறிப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரெண்டு ஒன்று மூணு நான்கு, ரெண்டு ஒன்று நான்கு மூணு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. விடை முடிவு பண்ணுங்கள். வினாயன் ஆறு, எழுத்தாளரை போற்று, பதவிக்கு அலையேல், கலப்படம் செய்யல். இது எந்த ஆத்திசூடி, அந்த ஆசிரியர் பெயர் என்ன? விடை குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் சூடி மெய்யப்பன், நெறிசூடி நாச்சியப்பன், அறிவியல் சூடி தமிழனல், நெறிசூடி வாசுப மாணிக்கம். இதில் எது விடைன்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் ஏழு, முகமது உசேன் எழுதிய நூலை தேர்வு செய்க.
பெண்மதி மாலை, பெண் முக்தி மாலை, நீதி நெறி, உலக நீதி. சரிங்களா? வினாயன் எட்டு, ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டிர். அங்கே பெண்டீர்னு நான் பான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துங்க. பெண்டிர் பே, அதை பார்த்துங்க. இது எந்த நூல் நூற்பா? நன்னெறி, உலக நீதி, விவேக சிந்தாமணி, நீதிநெறி விளக்கம். விடை என்னன்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் ஒன்பது, நறுந்தொகை என்ற பெயர் பெற்ற நூல் எது? நறுந்தொகை. ஆ குறுந்தொகை, அருங்கலச்செப்பு, அறநெறிச்சாரம், வெற்றி வேற்கை. வினாயன் பத்து, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, இது மூதுரை சொன்னதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கோம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு நல்வழி, இல்லறம் அல்லது நல்லறம் அன்று நன்னெறி, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் கொன்றைவேந்தன். இந்த நான்கில் எது சரியானவற்றை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒன்று ரெண்டு மூன்று நான்குன்னு கொடுத்துருக்கோம், நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வினாயன் பத்து, பத்து வினாக்களும் சொல்லி முடிச்சிட்டோம். விடையை நீங்கள் குறி குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வினாயன் ஒன்றுலேருந்து விடை சொல்கிறேன் பாருங்கள், அதுக்கு சின்ன விளக்கமும் கொடுத்துட்றோம். வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, சிறுபஞ்ச மூலம் என்பது அறம் சார்ந்த நூல், சரி. கூற்று இரண்டு, சிறுபஞ்ச மூலத்தின் காலம் ஐந்தாம் நூற்றாண்டு, அதுவும் சரி. கூற்று மூணு, சிறுபஞ்ச மூலம் வைணவம் சார்ந்தது கொடுத்துருக்கோம். வைணவம் கிடையாதுங்க, சைவ சமயம் சார்ந்த நூல் அது. ஆக ஒன்று ரெண்டு மூணு சரியானா கிடையாது. ஒன்று ரெண்டு ஏன்னா ஒன்று ரெண்டு சரி, மூன்று மட்டும்தான் தவறு. ஒன்று ரெண்டு மூணு தவறான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஒன்று ரெண்டு சரியானா சரி, ஒன்று ரெண்டு தவறானா கிடையாது. அப்போ மூணை பற்றி நம்ம கொடுக்க அதை பார்த்து முடிவு பண்ணிங்க. அப்போ ஒன்றும் இரண்டும் சரி என்பது தான் சரியான விடை குறிப்பு. பொறுத்துக. இந்த பக்கம் நூல், இந்த பக்கம் பாடல்கள். ஏழாதி பார்த்தீங்க அப்படின்னா எண்பது பாடல்களை கொண்டது. இந்நிலை பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தைந்து பாடல்களை கொண்டது. திரிகடுகம் பார்த்தீங்க அப்படின்னா நூறு பாடல்களை கொண்டது. சிறுபஞ்ச மூலம் எண்பது பாடல்களை கொண்டது. மன்னிக்கணும், சிறுபஞ்ச மீண்டும் சொல்ல பாருங்க. ஏழாதி எண்பது பாடல்களை கொண்டது. இந்நிலை நாற்பத்தஞ்சு என்பது சரி. திரிகடுகம் நூறு என்பது சரி. சிறுபஞ்ச மூலம் மட்டும் மாற்ற சொல்லிட்டு நூற்றி ரெண்டு பாடல்கள். அப்போ விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா மூன்று ஒன்று நான்கு இரண்டு. குறி குறிலா. வினாயன் மூன்று, தவறான இணையை தெரிவு செய்ய. தவறானதை மட்டும் தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்துங்க. திரிகடுகம் நல்லாதனார் வைணவம் என்பது சரி. திரிகடம் தான் நல்லாதனார் சரி, வைணவ சமயம் சார்ந்த நூல் அது. நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் சரிதான். ஆனால் இந்த நூல் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வைணவம் சமணம் சார்ந்த நூல். நான் இங்கே சமணம்னு கொடுத்துருக்கேன், அப்போ இது தவறு. மூன்றாவதும் பார்த்தோம்னா சிறுவஞ்ச மூலம் காரியாசான் சமணம் என்பதும் சரி. அப்போ இங்கே கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா தவறான இணை மட்டும் கேட்டிருக்காங்க. விடை குறிப்பு பார்த்துங்க, ஒன்று தவறான்னு கேட்டிருக்கோம், இல்லை அது சரி. ரெண்டு தவறான தவறு, மூணு தவறான சரி. அது ஒன்று ரெண்டு மூணு கிடையாது, ஏன்னா அதில் தவறு சரி இருக்குது. இப்போ விடை குறிப்பு ரெண்டு நெடில் ஆ. நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் சமணம் என்பதுதான் தவறு. நான்கு வேறுபட்டதை தேர்ந்தெடுக்க. இதில் வேறுபாடு என்ன நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அருங்கலச்செப்பு, ஆத்திசூடி, பெண்மதி மாலை, ஏலாதி. இதில் எது சரியாக வேறுபட்டது அப்படின்னா ஏலாதி தான் வேறுபட்டது. ஏலாதி என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த ஆத்திசூடி, அருங்கலச்செப்பு, பெண்மதி மாலையெல்லாம் ஒன்று பிற்கால நீதி நூல்கள், அதனால் அது வேறுபட்டதாக காணப்படும். அடுத்து ஐந்து பொறுத்துக. இது இந்த ஆத்திசூடிக்கிணையாக இவங்க மற்ற நபர்கள்லாம் ஆத்திசூடி நெறி மாற்றி எழுதியிருக்காங்க, அவங்க இதில் எழுதியிருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். வாசுவ மாணிக்கம் எழுதியது என்ன அப்படின்னா தமிழ் சூடி. நாரா ராச்சியப்பன் நாச்சியப்பன் எழுதியது என்ன அப்படின்னா நெறிசூடி. சா மெய்யப்பன் எழுதியது அறிவியல் சூடி. சோமா இளவரசி எழுதியது நீதிசூடி. நேருக்கு நேராக இருக்குது. அப்போ விடை குறிப்பு ரெண்டு ஒன்று மூன்று நாலு நெடில் ஆ. வினாயன் ஆறு. எழுத்தாளரை போற்று, பதவிக்கு அலையேல், கலப்படம் செய்யேல். ரொம்ப அருமையான வரியாக இருக்குது. இது எந்த ஆசிரியர், அந்த ஆத்திச்சூடி எந்த ஆசிரியர் கேட்டிருக்கோம். இதுக்கான விடை குறிப்பு நம்ம நேரடியாக சொல்லிடுறேன். ஏற்கனவே போன வினாவில் பார்த்தேன், அறிவியல் சூடி எழுதிய மெய்யப்பன் ச மெய்யப்பன் அவர்களின் கூற்று தான் இது. அந்த அறிவியல் சூடிங்கிற ஆத்திசூடியில் மெய்யப்பன் எழுதியது ஆசிரியராக எழுதியது அதுதான் சரி. சரிங்களா? அடுத்து வினாயன் ஏழு. முகமது உசேன் எழுதிய நூலை தேர்வு செய்ய. பெண்மதி மாலைன்னு ஒன்று கொடுத்துருக்கோம், பெண் முக்தி மாலை கொடுத்துருக்கோம், நீதி நெறி உலக நீதி. இதில் முகமது உசேன் எழுதியது என்ன அப்படின்னா பெண் முக்தி மாலை. பெண்மதி மாலை வேறொரு எழுதியது பார்த்துங்க. வினாயன் எட்டு. இதுவும் நல்ல ஒரு எழுத்து கூற்றாக இருக்குது. ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாபத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர். இது எந்த நூல் நூற்பா அப்படின்னா விவேக சிந்தாமணி. விடை குறிப்பு இ. வினாயன் ஒன்பது. நறுந்தொகை என்று பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னா நம்ம உடனே குறுந்தொகைன்னு போட்டுற வேணாம். குறுந்தொகை வந்து எட்டு தொகையில் வரும். இது நம்ம பிற்கால நீதி நூல் பார்த்துட்டு இருக்கோம். அருங்கலச்செப்பும் கிடையாது, அறநெறிச்சாரமும் கிடையாது. நறுந்தொகை என்ற பெயர் பெற்ற நூல் வெற்றி வேற்கை. கை கை தொடர்பு வச்சுக்கோங்க. அதனால் குறுந்தொகைக்கு போயிடணும், குறுந்தொகை சம்மந்தமே இல்லை இதில். வினாயன் பத்து. சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, மூதுரையின் கூற்றானா இல்லை. அது எந்த நூலின் கூற்றம் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். திரைக்கட ஓடியும் திரவியம் தேடி என்பது நல்வழி கூற்றானா இல்லை.
இல்லறம் அல்லது நல்லறம் என்று நன்னெறி கூற்றானா இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பது கொன்றை வேந்தனோட கூற்று. இந்த நான்குமே கொன்றை வேந்தனில் சொல்லப்பட்ட விஷயம். குற்றம் பார்க்கும் சுற்றமில்லையும் சரி, திரைக்கடல் ஓடியும் திரவி தேடும் சரி, இல்லறம் அல்லது நல்லறம் என்றும் சரி, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமும் சரி, இந்த நான்குமே கொன்றை வேந்தனோட கூற்று. ஆனால் இதுக்கு விடை நம்ம எழுதும்போது பாருங்கள், நான் கேட்டிருப்பது சரியானவற்றை மட்டும் தேர்ந்தெடுக்கு. அப்போ ஒன்று தவறு, இரண்டு தவறு, மூன்று தவறு, நான்கு மட்டும்தான் சரி. அது விடை குறி பார்த்தீங்கன்னா நெடில் ஈ. சரிங்களா? பத்து வினாக்கள், எத்தனை வினாக்கள் நீங்கள் சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தேர்வில் சந்திப்போம். நன்றி.